Gudiyatham புதிய அரசு பேருந்து வழித்தடம் தொடக்க உள்ள சட்டமன்ற உறுப்பினர் நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. பேருந்தினை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையத்தில் குடியாத்தம் முதல் பெங்களூருக்கு புதிய பேருந்து சேவை தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பூஜைகளை போட்டு புதிய பேருந்துகளின் சேவையினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இதில் போக்குவரத்து வட்டார மேலாளர் விநாயகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த பேருந்து குடியாத்தம் தொடங்கி வேலூர், கிருஷ்ணகிரி, ஓசூர் வழியாக பெங்களூர் செல்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. குடியாத்தம் பகுதியிலிருந்து பெங்களூருக்கு நேரடியாக பேருந்து சேவை தொடங்கப்பட்டதால் பொதுமக்கள், வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.